Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன், நம்முடைய கர்த்தர் மகத்துவமுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் தேவனாய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் பரிசுத்த நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலே நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். தன்னை பலத்தால் இடைகட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். குணசாலியான ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வெர்ச்சுவஸ் உமன். அவள் தன்னை பலத்தால் இடைகட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கைகள் எப்பவும் பலமுள்ளவைகளாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தர் என்று கர்த்தரை சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கைகளை போருக்கு படிப்பிக்கிற தேவன். நம்முடைய போர் யாரோடு? மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, மற்ற மனுஷனோடு அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று பார்க்க. இதற்காக தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கைகளை போருக்கு பலப்படுத்துகிற தேவன். இந்த வெர்ச்சுவஸ் உமன் என்ன செய்கிறாள்? தன்னை பலத்தால் இடைகட்டி கொண்டு தன் கைகளை என்ன செய்கிறாள்? அவள் பாருங்க, ஸ்தோத்திரம், தன் கைகளை பலப்படுத்துகிறத பார்க்கிறோம். தன்னை பலத்தால் இடைகட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். இந்த காலை நேரத்தில் கர்த்தரிடம் கேட்போம், ஆண்டவரே என் கைகளை பலப்படுத்தும், என் கைகளை பலப்படுத்தும், நீர் என்னை பலத்தால் இடைகட்டும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரிடத்தில் நாம் கேட்போமாக. பாருங்க, ஸ்தோத்திரம். ஏசாயா சொல்லும்போது முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்கிறார். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். அதாவது ஜெப ஜீவியம். சற்று திரும்பி பாருங்கள், உங்கள் உங்களுடைய ப்ரேயர் லைஃப் எப்படி இருக்கிறது? தளர்ந்து போயிருக்கிறதா? முழங்கால்கள் தளர்ந்திருக்கிறதா? கைகள் தள்ளாடுகிறதா? தளர்ந்த கைகள், தள்ளாடுகிற முழங்கால்கள், அதை நாம் பலப்படுத்த வேண்டும். இன்று முதல் ஆண்டவரிடத்தில் தீர்மானம் பண்ண வேண்டும். நம்முடைய பிரேயர் லைஃப்பை நாம் கட்டி எழுப்ப வேண்டும். தேவ சமூகத்தில் அதிக நேரம் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நிச்சயமாகவே அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். சங்கீதக்காரன் எண்பத்தி ஐந்து இருபத்தி ஒன்றிலே சொல்லுகிறான், என் கை அவனுடைய உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். கர்த்தருடைய புயம் நம்மை பலப்படுத்துகிறது. கர்த்தருடைய புயம் நம்மோடு இருக்கட்டும், அவருடைய கை அவனுடைய உறுதியாக இருக்கும், நம்மோடு உறுதியாக இருக்கும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்போ தேவனுடைய கரம் நம்மோடு உறுதியாக இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டியதில்லை. அவருடைய புயம் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆம், இந்த காரியங்கள், அதாவது இந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாய் தேவை. குறிப்பாக கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்படி நாம் எல்லாருக்கும் இது தேவையான ஒரு காரியம். நம்முடைய கைகளை அவர் பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதை ஒன்று தீமோத்தேயு முதல் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பவுலடியார் சொல்லும்போது, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். எம் நம்மை என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம், கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அவர் நம்மை பலத்தால் இடைக்கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய பலத்தினால் இடைகட்டும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தருக்காக உம்முடைய பிள்ளைகள் பெரிய பெரிய காரியங்களை செய்தெடுக்க பரிசுத்தாவியானவர் இவர்களை பலத்தால் இடைகட்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பக்தன் சொன்னது போல அருமையான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தி இவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை நடப்பிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்கும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.